தம்முடைய உடன்படிக்கையில் உண்மையுள்ள கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய வேத வசனம் உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தேவரீர் இந்த ஜனங்களின் முரட்டாட்டத்தையும் இவர்கள் ஆகாமியத்தையும் இவர்கள் பாவத்தையும் பாராமல் உமது தாசராகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களை நினைத்தருளும். துதிப்பதற்கு லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே என்றார். தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது, கர்த்தர் நமக்குள்ளும் நம்முடைய குடும்பத்தாருக்குள்ளும் நம்முடைய சபையாருக்குள்ளும் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தேசத்தாருக்குள்ளும் இருக்கின்ற பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் மன்னித்து நம்முடைய முரட்டாட்டத்தில் இருந்து நாம் மனம் திரும்ப வேண்டிய மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஆவியை கர்த்தர் ஊற்ற வேண்டும் என்று ஜெபிக்கலாம். கர்த்தருக்கு விரோதமாய் செய்கின்ற தகாத காரியங்களை மன்னித்து அவைகளில் இருந்தும் நாம் மனம் திரும்ப வேண்டிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தர வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். நம்முடைய தேசத்தில் கர்த்தருக்கு விரோதமாக செய்யப்படுகின்ற விக்கிரக ஆராதனையில் இருந்தும் விபச்சாரம் வேசித்தனத்தில் இருந்தும் ஜனங்களை திருப்ப வேண்டும் என்று கண்ணீரோடு மன்றாடி ஜெபிக்கலாம். இன்னும் என்னென்ன பாவங்கள் எல்லாம் தேவனுக்கு விரோதமாக நம்முடைய தேசத்தில் செய்யப்படுகிறதோ அவைகளை கர்த்தர் மன்னித்து ஜனங்களை ரட்சிக்க வேண்டும் என்று ஊக்கமாய் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது நம்முடைய நேசராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசி நமக்கு மன்னிப்பை பெற்று தந்து நம்மை வாழ வைக்கிற நல்ல தேவனாய் இருக்கின்றபடியால் அவரை துதித்து மகிமைப்படுத்தலாம்.